வண்ண பரிமளப் புலவர் ஸ்ரீலஸ்ரீ பரிமளாச்சாரியார் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் பரிமளித்து அதிரும் மகாஸ்ரீ சூரிய பந்தம் எட்டாரை சக்கரம் சித்திரக்கவி மறை கவி எனும் நிறை கவியான இறை கவி. சூரிய வட்டத்தின் வெளிப்புறச் சுடர்களில் தீட்டிய மகாஸ்ரீ சூரிய மந்திரத்தின் முப்பத்திரண்டு எழுத்துக்கள். ஒளிமையம் போற்றி, ஒளிமையம் போற்றி, ஒளி ஒளி உணர்நிலை உட்கணல் போற்றி. முதன்மைச் செய்யுளாக விளங்கும் நிலை மண்டில ஆசிரியப்பாவில் வடிவமைக்கப்பட்ட மகாஸ்ரீ சூரிய பந்தம். இந்த முதன்மைச் செய்யுள் சூரிய வட்டத்திற்குள் இருக்கக்கூடிய எட்டு ஆரங்களிலும் அந்த எட்டு ஆரங்களை மையப்படுத்திய வெளி வட்டத்தை சுற்றியும் அந்த எழுத்துக்கள் இருப்பதை கூர்ந்து கவனித்து வாசிக்கவும். கார்யார்வாசி தானிலும் சூஃபி வியனலவே தீபத்திலும் ஆட அககவிஞ்ஞானமும் மாரிபிரான காகம் கதம் செய் பூரித்து அலைவதோ நீனேயபியன் காலத்தின் உதயர் மூவாதி ஒன்றன் பேரெனக் கபிர்கானதிரையேதுருவாக ஞானாற்றுப்படைகா வானாதிபூதம் அகமே தெளியுமே பூரணமே நமதே மூன்று விடுகிட்ட நெறியே தந்தாய் அமலா மகாசூரிய கவிராயரே.
இந்த முதன்மை செய்யுளுக்குள் மிக அற்புதமான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது குரல் வெண்பா. யாகத்திலும் தருவான் அன்பகன் ஏதானவன், யாகத்திலும் தருவான் அன்பகன் ஏதானவன், வேகத்திலும் நீரெனக்கா. இப்படி மிக அற்புதமாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்ட மகா ஸ்ரீ சூரிய பந்தம் என்று சொல்லக்கூடிய மிக விசேஷமான சித்திரக்கவியை நுட்பமாக வாசித்து பழகுங்கள். ஞான பிரம்மாண்ட பேரதிர்வுடன் இந்த மகா பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்வோர் உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம். Double nine five two zero one triple four zero. நன்றிகளும் வணக்கங்களும். சகலமும் சித்தி பெறும்.